வணக்கம். நாடு முழுவதும் ஐந்தாவது கட்ட மக்களவை தேர்தலானது துவங்கி நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது பதினோரு மணி நிலவரமானது தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டிருக்கிறது. எவ்வளவு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது என்பது குறித்த அந்த முழு விவரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் மொத்தமாக இருபத்தி மூன்று புள்ளி ஆறு ஆறு சதவீத வாக்குகள் பதினோரு மணி வரை பதிவாகி இருப்பதாக தற்பொழுது தேர்தல் ஆணையமானது அதி அறிவித்திருக்கிறது. பீகாரை பொறுத்தவரை இருபத்தி ஓரு புள்ளி ஒன்று ஒன்று சதவீதம், ஜம்மு காஷ்மீரில் இருபத்தி ஓரு புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. ஜார்க்கண்டை பொறுத்தவரை இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று எட்டு சதவீதம், லடாக்கில் இருபத்தி ஏழு புள்ளி எட்டு ஏழு சதவீதம், மகாராஷ்டிராவில் பதினைந்து புள்ளி ஒன்பது மூன்று சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. ஒடிசாவில் இருபத்தி ஓரு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதமும், உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தி ஏழு புள்ளி ஏழு ஆறு சதவீத வாக்குகளும் பதிவாகி இருக்கிறது. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் முப்பத்தி இரண்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. குறைந்தபட்சமாக மகாராஷ்டிராவில் பார்த்தோமேனால் பதினைந்து சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருப்பதாக தற்பொழுது தேர்தல் ஆணையத்தால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவை எடுத்துக்கொண்டோமேனால் கடந்த தேர்தலிலுமே கூட குறைவான வாக்குகள் தான் பதிவாகி வந்த சூழ்நிலையில் தற்பொழுது மகாராஷ்டிராவில் மையப்பகுதி, மும்பையின் மையப்பகுதியில் குறைந்த அளவிலான மக்கள் தான் தற்பொழுது வாக்களித்து வருகின்றனர். தற்பொழுது வரை பதினைந்து சதவீத வாக்குகள் தான் பதிவாகி இருக்கிறது. மொத்தமாகவே ஐம்பதிலிருந்து அறுபது சதவீத வாக்குகளுக்குள்ளாக தான் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மும்பையில் இருக்கக்கூடிய அந்த நகர்ப்புற மக்கள் அதிக அளவில் வாக்கு செலுத்துவதற்கு ஆர்வம் காட்டவில்லை. ஆனால் வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்கத்தில் பார்த்தோமேனால் ஐந்து தொகுதிகளில் நடைபெறக்கூடிய இந்த தேர்தலில் பார்த்தோமேனால் முப்பத்தி இரண்டு சதவீத மக்கள் இதுவரை தற்பொழுது வரை வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள். மொத்தமாக ஒரு எழுபத்தி எட்டு சதவீத வாக்குகள் மாலை ஆறு மணியுடன் நிலவரப்படி பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரை பதினான்கு தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் அங்கே இருபத்தி ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தற்பொழுது தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. பீகாரில் இருபத்தி ஓரு சதவீத வாக்குகள் தான் பதிவாகி இருக்கிறது. நிலைய புலம்பெயர் தொழிலாளர்கள் கேரளா, தமிழகம் உள்ளிட்ட பகுதிகளில் தொழில் நிமித்தமாக வேலை செய்யக்கூடிய சூழ்நிலையில் பலர் வந்து பார்த்தோமானால் ஓட்டு செலுத்துவதற்கு செல்லவில்லை. இதனால் உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட பகுதிகளில் தற்பொழுது வரை குறைந்த வாக்குகள் தான் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து தற்பொழுது அந்த வாக்குப்பதிவானது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக ஒரு மணி நிலவரம் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிக அளவிலான நட்சத்திர வேட்பாளர்கள் களம் காணக்கூடிய தேர்தலில் தற்பொழுது வாக்கு சதவீதம் தொடர்ந்து குறைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. மேற்கு வங்கத்தில் மட்டுமே ஒரு குறிப்பிடத்தக்க வாக்குகளானது பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து தற்பொழுது வாக்கு பதிவு நடைபெற்று வருகிறது.